ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நைன்டி சாண்டி. இப்போ இருக்கிற தீபாவளி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான்லாம் சின்ன வயசுல காலங்காத்தால எங்கள் அம்மா ஆறு மணிக்கே எழுப்பி விடும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர நல்லெண்ணெயை தேய்ச்சி பக்கத்தில் இருக்கிற குளத்துல அப்படியே முக்கி எடுத்து விடுமா. நான் அப்படியே ஒரு பக்கம் புது ட்ரெஸ்ஸை போடுவேன். எங்கள் அம்மா ஒரு பக்கம் அப்படியே விறகடுப்பில் ஆவி பறக்க இட்லி, அம்மியில் தேங்காய் சட்னி, உளுந்த வடை, ஆமை வடை, வாழைக்காய் பஜ்ஜி, சுசியம், முந்திரி கொத்து, அதிரசம்னு பல வகையான பண்டம். ஆசையாக ஓடி போய் கை வைப்பேன். ஃபர்ஸ்ட் சாமிக்கு அப்படிங்கும், அப்புறம் நெக்ஸ்ட் நமக்கு தானே நினைப்பேன். ஆனால் வாழை இலையில எல்லா பலகாரத்தையும் வச்சு காக்காவுக்கு மொட்டை மாடியில் கொண்டு போய் காக்கா எடுக்கான்னு பார்த்துட்டு வா, அப்புறம் சாப்பிடுன்னு சொல்லும். அப்புறமா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஆச்சி தாத்தா மாமாட்டெல்லாம் காசை வாங்கி பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடையில் போய் பெ- வெடியெல்லாம் வாங்கி அப்படியே வெடிக்க ஆரம்பிப்போம். ரொம்ப அசதியாகி வீட்டில் வந்து சன் டிவியில் படம் ஓடும், புது படம். படம் ஓடுதோ இல்லையோ அப்படியே விளம்பரமாக ஓடும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் யாருக்கா புதுசாக கல்யாணம் ஆயிருக்கும், தலை தீபாவளின்னு தட்டு நிறைய வெக வத விதமாக பண்டம் வருமா, அப்படியே அதையும் அடிச்சு விடுது. அப்படியே கிச்சன்ல இருந்து அடுப்படியில இருந்து அப்படியே மட்டன் குழம்பு மணக்கும் பார்த்துக்கோங்க. அதுதான் நம்ம தீபாவளியா இருந்தது. அப்போ உள்ள பலகாரமே அப்படியே முந்திரி கொத்துலாம் அப்படியே நம்ம கருப்பட்டியில பச்சை பயிரெலாம் செய்வோம். இப்போ எங்க எல்லாமே சீனி பாலை, குலோப் ஜாமுன், அப்புறம் ரசகுல்லா, இதை தான் பிள்ளைகளுக்கு கேக்கு. இப்படி தான் இந்த தீபாவளிலாம் போயிட்டு இருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்துருங்க.